ஹே இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. கேஸ் நாங்கள் ஒரு பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு வேனில் தான் போனோம். அதாவது ஜனவரி இருபத்தஞ்சாவது நைட்டு பத்து மணிக்காட்ட கிளம்பணும். குடியரசு தினத்துக்கு முந்தின நாள் அப்படிங்கிறனால போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா லைட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்துச்சு. நண்பா காலையில் அஞ்சே முக்காலுக்குலாம் நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டோம். காலையிலே அங்கே நிறைய கிரௌடாக இருந்துச்சு. சரி கூட்டத்தை விடுங்க, அந்த கடற்கரையோட அழகை பாருங்க. கடற்கரையில் பார்த்தீங்கன்னா வரிசையாக சின்ன சின்ன குழி வெட்டி வச்சிருந்தாங்க, பூவெல்லாம் போட்டிருந்தாங்க, ஏதோ பூஜை பண்ணியிருப்பாங்க போல. சரி அதை விடுங்க, முருகனுடைய ஆறுபடை வீடுகள் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோயில் பாருங்க, கடற்கரையில் எவ்வளோ அழகா இருக்குன்னு. சரி எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடற்கரையில நீராடிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் நீராடுவோம் அப்படின்ட்டு சிங்க நடை போட்டு சிகரத்தை ஏறு அப்படின்ட்டு போனா எங்க சிங்க நடை போட விடுது அலை, நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிரும் போல. சரி அதை விடுங்க, அதுக்கு மேல இந்த அலை வந்து காலில் மோதும் போது ஒரு செம்ம ஃபீல் இருக்கும். யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நண்பா கடல்ல நீராடிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ரெடி ஆயாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்தவங்களா வாகனங்கள் நிறுத்துவாங்க. இதை வாகனங்கள் நிறுத்தும் இடம், நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். நண்பா இதான் பார்த்தீங்கன்னா இலவசம் வந்து குளிக்கிற இடம். அதை வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் இது பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கேயே பண்ணிக்கலாம். சரி இங்கே ஏன்டா வீடியோ எடுக்கணும், ஏன்டா குளிக்கிறது வீடியோ எடுக்கணும்னு சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லி போட்டு நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். நாங்கள் வந்து இங்கே தான் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணோம். எட்நூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணாங்க. ரூம் வந்து டீசெண்டாக தான் இருந்து, குறை சொல்கிற அளவுக்குலாம் நல்லா தான் இருந்துச்சு. நண்பா இதான் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டப்பட்ட தேவஸ்தான விடுதி. பார்க்கறதுக்கு அவுட்லுக்கில் செமையாக இருந்துச்சு. நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் புக் பண்ணலாம். ரொம்ப தூரத்துலேருந்து வர்ற அப்படின்னா கோயிலுடைய அஃபிஷியல் வெப்சைட்டும் இருக்குது, அதுலேயும் போய் புக் பண்ணிக்கலாம். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
நம்ம எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் முதல்ல வழிபடுறது பார்த்தீங்கன்னா முதல் பூஜை கடவுள் கணபதி தான். அதே மாதிரி திருச்செந்தூர்லையும் பார்த்தீங்கன்னா தூண்டிகை விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அங்கே போய் வழிபட்டு தான் பார்த்தீங்கன்னா முருகன் தரிசனத்தை பெற போவாங்க. இங்கே வந்து தேங்காய் வாங்கி உடைப்பாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை தேங்காய் வாங்கி உடைச்சிருக்காங்க. நாங்களும் ரெண்டு தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நண்பா, நாங்கள் வந்து பொது தரிசன வரிசையில் தான் போனோம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கூட்டமே இல்லை. நான் கூட நினச்சேன் ஈஸியாக கும்பிட்டு வெளியே வந்துடலான்னு. ஆனால் போக போக தான் தெரியுது எக்கச்சக்க கூட்டம் வந்திருக்குன்னு. அதாவது விடுமுறை நாள் அப்படிங்கிற நிறைய பேர் வந்திருப்பாங்க போல. லைனில் நாங்கள் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்து. சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரையில மணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை, அதாவது மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆகி போயிடுச்சு. நீங்களே பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் வந்து வீடியோக்கள் கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் கேமரா மொபைல் ஃபோனில் உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு. அதே மாதிரி அந்த ஆண்களை வந்து சட்டை போடக்கூடாது அப்படின்னு. நல்லபடியாக உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. உண்மையால சொல்கிற திருச்செந்தூர் பொங்கல் திருச்செந்தூர் பொங்கல் தான் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நான் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்துக்கு நிற்கிற வழி. எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நண்பா, இங்கே தான் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. நாங்கள் போனோடனே கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால நாங்கள் வந்து சாப்பிடல. தினசரி அன்னதானம் போடுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு வாங்க. இங்கே சில பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நாங்கள் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா சிந்தலக்கரையில் இருக்கக்கூடிய காளி பராசக்தி சித்திரபீடம். உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா மறக்காம இந்த இடத்த விசிட் பண்ணுங்க. இங்கே வந்து காளியுடைய மிகப்பெரிய சிலை இருக்கும். பார்க்கவே செம்ம அழகா இருக்கும். கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்க. கைஸ், சாமி விட்டாச்சு. சரி வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம், ஸ்வீட் காரமெல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். எட்டரைக்கெல்லாம் அங்கே போயிட்டு ஒன்பதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை மனநிறைவோடு தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. முத முதல்ல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.